ழகரம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த காலங்களில் இரண்டு thirunurkondai பற்றி இரண்டு காணொளி நாம் வெளியிட்டோம். தற்போது 2/2/2025 ஞாயிறு அன்று நடைபெற்ற நற்காட்சி விழா கோலாகலமாக நடைபெற்றது. அதை பற்றி உங்களோடு கலந்து உரையாடவே இந்த காணொளி. பாத யாத்திரையாக பக்தர்கள் வந்தார்கள். பொன்னூர், இளங்காடு இரண்டு ஊரும் சேர்ந்து கோலாட்ட நிகழ்ச்சி நடத்தினார்கள். 3 இடத்தில் அன்னதானம் செய்தார்கள். அபிஷேகம், ஆராதனை என பக்திக்கே உரிய அனைத்தும் நடந்தது. மாலையில் இடிமின்னல் அவர்களின் சமண ராகங்கள் கச்சேரி நடைபெற்றது. முன்னாள் இரவு பட்டிமன்றம் நடைபெற்றது. இப்படி விழா அனைத்து வகையான பக்திக்கு உண்டான விழா நடைபெற்றது. இது முதல் பகுதி. இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? எல்லா கோவிலையும் நடக்கிறதானே. ஆனால் எல்லா கோவிலிலும் விட இங்கு ஒரு சிறப்பான சம்பவம் நடைபெற்றது. என்ன அது? புத்தக வெளியீட்டு விழா. ஐயா ஜீவபந்து ஸ்ரீபால் அவர்களின் பல படைப்புகளை ஒன்றாக தொகுத்து இரண்டு புத்தகங்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு புத்தகங்களும் மிக குறைந்த விலையில் மக்களுக்கு தந்து அடக்க விலை கூட கட்டுப்படி ஆகாது. அப்படி ஒரு தொண்டை செய்திருக்கிறார்கள். வெளியிட்டவர்கள் ஜெயின இளைஞர் மன்றம். கடந்த 45 ஆண்டுகளாக அவர்கள் இந்த சேவையை செய்து கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, 45 ஆண்டுகளாக முக்குடை எனும் சிற்றிதழ் நடத்தி கொண்டு வருகிறார்கள். சிற்றிதழ் நடத்துபவர்கள் கேட்டால் தெரியும் அது எவ்வளவு சிரமமான காரியம் என்று. அச்சு ஊடகம் மிக உன்னதமான நிலையில் இருந்தப்பே இது சிரமம். இப்போது அச்சு ஊடகமே நலிந்து விட்டது. ஆனாலும் தொடர்ந்து நடத்துகிறார்கள். கடந்த காலங்களில் தர்மசீலன், ஆத்ம தரிசனம் போன்ற இதழ்கள்லாம் வந்தது. அருகன் தத்துவம் என்ற நூல் இப்போது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது எனக்கு தெரிந்து. இதுபோல இந்த சேவையை ஜெயின இளைஞர் மன்றம் 45 ஆண்டுகளுக்கு மேலாக செய்கிறார்கள். அந்த நூல் வெளியீட்டு விழா படத்தையும் நாம் போட்டிருக்கிறோம். அந்த ஜெயின இளைஞர் மன்றம் அந்த ஸ்டால் போட்டாங்க பாருங்கள், அவங்களையும் பேட்டி கொண்டிருக்கோம். அடுத்தது முகநூல் நண்பர் தங்கசாரா என்பவர் 2 நூல்களை அங்கே விற்பனைக்கு வைத்திருந்தார். இதுவும் மிகவும் குறைந்த விலையில், அடக்க விலையை விட சிறிய விலையில். இவர்தான் தங்கராசா. ரொம்ப சிரமமான சூழ்நிலையிலும் அருமையான புத்தகத்தை சிரேணிக காவியம், ரத்தன செப்பு என்ற 2 புத்தகத்தை வெளியிட்டு இருக்கிறார்கள். இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், கோவில் விழா என்றாலும் பக்தி என்றாலும் சமயப்பணி என்றாலும் அவர்கள் தமிழை என்றுமே கைவிடவில்லை. சங்ககாலம் தொட்டு இன்றைய தேதி வரையில் பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். இன்றைய தேதி வரைக்கும் காப்பியம் எழுதியிருக்கிறார்கள். தஞ்சை சுகுமாரன் என்பவர் எழுதுகிறார்.
இன்னும் பல பேர் இப்போ எழுதிங்கிறாங்க. புலவர் தோ. ஜம்புகுமாரன் பார்சநாதர் காவியம், ஆதிநாதர் காவியம் எழுதி தமிழக அரசின் விருதை பெற்றிருக்கிறார். இப்படி பல பேர் இன்றும் காவியம் எழுதுகிறார். அதே போல் தான் நம்ம நண்பர் சிரேணிக காவியம் எழுதியிருக்கிறார். இப்படி காலம் தொட்டு இதே வேலையை செய்து கொண்டு வருகிறார்கள். மிக சிறிய கூட்டமாக ஆன போதும் இந்த பணியை சிறப்பாக செய்வது அவர்களுக்கு வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது திருக்குறள். திருக்குறளை அனைவரும் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். திராவிட இயக்கம், மற்ற புத்த சமயம், வைதிக சமயம், இப்படி எல்லோரும் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். சரி, அதில் என்னதான் இருக்கிறது என்று பார்த்து விடுவோம் என்று பல திருக்குறள் புத்தகங்களை வாங்கி வைத்திருக்கிறேன். இது பாருங்க, இது திருக்குறள் ஆராய்ச்சி ஜெயின சித்தாந்தமும், திருக்குறள் ஆராய்ச்சியும் ஜெயின சித்தாந்தமும் 1932 அனந்த விஜய நயினார் என்பவரால் எழுதப்பட்டது. அனந்தநாத நயினார் எழுதப்பட்டது. இந்த புத்தகம் கிடைக்கலன்னு சொன்ன அருமை அண்ணன் ஜெயவிஜயன் அவர்கள் இதை யாருகளையோ வாங்கி மிக அருமையாக ஜெராக்ஸ் போட்டு எடுத்தாந்து கொடுத்துருக்காரு, இலவசமாகவே கொடுத்துருக்காரு. அதே போல் எங்கள் பெரம்பலூரை சேர்ந்த அண்ணன் ஜெயவிஜயன் தன் சொந்த காசில் கடந்த நூற்றாண்டு வரலாற்றை பார்த்தது, கேட்டது, அனுபவித்து கூறியது என நூற்றாண்டு வரலாறை, பெரமுண்டூரின் வரலாறை இதில் பதிவு செய்திருக்கிறார். இலவசமாக அனைவருக்கும் புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறார். அவரையும் நாம் பாராட்டுகிறோம். இன்னும் இந்த திருக்குறளை பற்றி சொல்லணும்னா, இந்த சக்கரவர்த்தி நயினார் எழுதிய திருக்குறள் உரை, இன்னும் பல நூல்கள், ஜெயின மன்றத்தால் வெளியிட்ட திருக்குறள் திரட்டு, மூவா தமிழறிஞர் மூவாவின் விளக்கம், இந்த திராவிட இயக்க சிந்தனையாளர் மிகப்பெரிய அண்ணாவின் தம்பி என்ற போற்றப்பட்ட நாவலர் நெடுஞ்செழியன் உரை, இது எங்கேயுமே கிடைக்காது. திராவிட கழக நகர செயலாளர், மறைமலை நகர செயலாளர் தானே ஒரு அச்சகத்துக்கு இதை கொடுத்து பிரிண்ட் போட்டு அவருடைய மகன் திருமணத்தில் இலவசமாக கொடுத்தார். அதே போல் புலவர் குழந்தை உரை, இப்படி ஏராளமான உரையை வைத்து அதை பற்றியும் நாம் காணொளி தொடர்ந்து திருக்குறளை பற்றி ஆய்வு செய்து காணொளி வெளியிடப் போகிறோம். இப்போ புதுசாக ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்குது, ஜைனம் வேறு, ஆசீவகம் வேறு, சமணம் வேறு என்று. சமணம் என்பது ஆசீவகம் என்ற கருத்து இப்போது தமிழ் கூறும் நல்லுலகில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என்று புத்தகம் இல்லை என்று இந்த புத்தகம் தான் நான் முதல்ல படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய புத்தகம் நெடுஞ்செழியன் ஆய்வாளர் போட்டிருக்கிறார். இதுதான் ஆசீவகமும் அய்யனார் வரலாறும் என்ற இந்த புத்தகம் எங்கு இருக்கிறது என்று தெரியவில்லை என்று பேசியிருக்கும்போது ஒரு சாதாரணமாக சொன்ன என் அருமை நண்பர் ஆனந்தராசு, மறைமலை நகர் தமிழ் ஆர்வலர், அவரே தன் சொந்த பணத்தை போட்டு புத்தகத்தையும் வாங்கி எனக்கு தொலைபேசி செய்து கூப்பிட்டு கொடுத்தார். இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களும் இந்த பணிக்கு எனக்கு ஆதரவாக உள்ளனர். தொடர்ந்து நாம் சமணத்தை பற்றியும் தமிழறிஞர்கள் பற்றியும் திருக்குறள் பற்றியும் தொடர்ந்து உரையாடுவோம். இணைந்திருங்கள் எங்களுடன். நன்றி, வணக்கம். ஐயா, எங்க இருந்துங்க ஐயா வரீங்க?
எங்கேருந்து இந்த
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க.
என்ன நிகழ்ச்சிங்க?
இன்றைக்கி இப்போ கண்காட்சி விழா.
சரி.
அது முக்கிய பங்கு ஜெயின் இளைஞர் மன்றத்தின் சார்பாக நாங்கள் புத்தக ஸ்டால் போட்டிருக்கிறோம். அந்த புத்தகத்தை நாங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினமாக ஒரு புத்தகம் வெளியிட்டுள்ளோம். அந்த புக்கின் பெயர் டிஎஸ்ஏ படைப்புகள் தொகுதி 2. அந்த புக்கோட இது விலை வந்து 300 ரூபா. ஆனால் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் 100 ரூபாய்க்கு கொடுக்கிறோம்.
சரிங்க. எத்தனை ஆண்டுகளாக இது செயல்படுதுங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட 45 வருஷமாக நாங்கள் பண்ணுறோங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி. உங்கள் பேருங்கய்யா?
என்னோடய பேர் உதயகுமார்.
என்னவா இருக்குங்க?
முதல்ல நான் வந்து இந்த ப்ரெஸ்ஸில் இந்த புக்கடை என்ற ஒரு இதை ஆரம்பித்தோம்.
ஆ.
அது உறுதுணையாக இருந்து அச்சகெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஜீவபந்து ஸ்ரீபால நேரடியாக பார்த்துக்கிறீங்களா?
பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்க, பழகி இருக்கீங்க அவரோட.
வயது அவ்வளோ பழக்கம் கிடையாது.
ஆ.
அப்போ அவருடைய வயது அதிகம், என்னோட வயது கம்மி.
ஆ. ஆ.
அதையால் ஒரு மரியாதை நிமித்தமாக அவர்களை சென்று பார்த்துள்ளேன்.
நன்றி, நன்றி.
இவர் தாங்க ஷீதல், இவர் வந்து தன்யகுமாரோட பேரு.
வணக்கம் ஐயா.
வணக்கங்கய்யா.
உங்கள் இவர் உங்களுக்கு என்னங்க ஒன்று பேராசிரியர் தன்யகுமார்.
அவர் எங்கள் தாத்தாங்க.
நான் அவருக்கு சொந்தக்காரர் தான், நெருங்கிய உறவினர் தான், பழக்கம் விட்டு போச்சு. நன்றி.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் பேர் என்ன பண்ணுறீங்க?
ஷீத்தல் குமார். இப்போ நான் சிஏ படிச்சுட்டு இருக்கேன்.
வெரி குட், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
எடுங்க, போடுங்க. சமண செம்மல் லைன்ல நின்று அரிசி சாப்பாடு வாங்கினார்னு போடுங்க.
ஆ,
நான் தாங்க.
சமண ராகங்கள் வச்சு நடத்துகிறீங்க ஐயா.
என் பேரே சமண செம்மல் தாங்க.
சமண ராகங்கள் வச்சு நடத்துகிறவரா
சமணராகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருடைய நிறுவனரே நான் தான்.
ஐயா? உங்கள் பேர்
ஒரு 1.5 to 3.5 பாட்டு கச்சேரி நடக்கும். அப்படியே காதால கேட்டுன்னு இருங்க. இங்கே இப்படி அப்படி நவுந்துடாதீங்க.
ஐயா? உங்கள் இயற்பெயர்?
என் பெயர் இடிமின்னல்.
இடிமின்னல். சொந்த ஊருங்க?
அது நானே தான் கரெக்டாக சொல்லிட்டீங்க பாருங்க, கரெக்டாக தான். ஐயா கொசப்பாளையம் ஆரணி.
சொந்த ஊர்? ஆ
அதாவது கொசப்பாளையம் வந்து இந்த சமணத்துக்காக 3 நல்முத்துக்களை கொடுத்துக்குது.
ஆ ஆ சொல்லுங்களா இதை பற்றி கொஞ்சம்.
முதல் முத்து வந்து லட்சுமி சேன பட்டாச்சாரியா வரிய இளைய சுவாமிகள்.
வாழ்த்துக்கள்.
ரெண்டாவது நன்முத்து வந்து சமண பேரவைக்கு மாநில பொருளாளராக பி சுந்தர கொடுத்தது.
அடாடா. ஆ
மூணாவது நல்முத்தா சமணத்துக்காக சமராகம் கொடுத்தது.
ஆ
அந்த நல்முத்து அடியன் தான் இடிமின்னல் தங்கராஜ்.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்கள் உணவை கையில் வச்சுக்கின்னு எனக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, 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 மகிழ்ச்சி.
போய் சாப்பிடுங்க, வாழ்த்துக்கள்.
நாங்களும் இந்த முக்கடை இதுதான் சார்.
இந்த ஆ
இந்த மாதிரி இதை நிகழ்ச்சி அப்போ நாங்களாம் இங்கே வந்து இந்த புக்கெல்லாம் சேல் பண்ணுறது இதெல்லாம் எவ்ரி இயர் வந்து புதுசாக ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அதை வந்து சலுகை விலையில் எல்லாருக்கும் கொடுப்போம் சார். அதன் மூலம் வந்து நம்ம சமணத்தோட இது வந்து பரவட்டும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கான்செப்ட். அதனால எவ்ரி இயர் நியூ புக்கு போடுவோம் சார். அந்த மாதிரி அது வந்து ரொம்ப சீப்பாக தான் கொடுக்குறோம்.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் மலர்விழி, மலர்விழி நிர்மல்குமார்.
மலர்விழி. ரொம்ப நன்றி.